சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. இரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாவது தமிழ் வேதம். அதிலிருந்து ஒரு பாடலை சிந்திப்பதற்கு திருவாவடுதுறை என்ற தலத்தில் சுவாமி இந்த பாடலை அருளிச் செய்கிறார். மன இறுக்கத்தை, அதாவது நம்மெல்லாம் அடிக்கடி சொல்லுவோம் டென்ஷன் டென்ஷன், அந்த மாதிரி அது அந்த மன இறுக்கத்தை போக்கும் அருந்தமிழ் பாடல். இந்த பாடல் திருவாவடுதுறையில் நம்ம மாசிலா மணீஸ்வரர் ஆலயத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பெருமானாருடைய புகழை சொல்லி அங்கே பாடுகிறார். அந்த பாடலை இப்பொழுது உங்களோடு சிந்தித்துவிட்டு அதனைத் தொடர்ந்து யாத்திரை 10 திருவாசகத்தில் இருந்து ஒரு பாடலையும் சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் கூட்டியுள்ளார். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி உங்களோடு பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். கோதிலா அமுதே அருள் பெருகும் கோலமே, கோதிலா அமுதே அருள் பெருகும் காலமே, இமையோர் தொழு கோவே. ஏ கோதிலா அமுதே அருள் பெருகும் கோலமே, இமையோ தொழும் கோவே. பாதி மாதோறு கூருடையானே பசுபதி பரமா பரமேட்டி, பசுபதி பரமா பரமேட்டி, தீதிலா மலையே திரு அருள் சேர் சேவகா, தீதிலா மலையே திருவருள் சேர் சேவகா, திரு ஆவடு துறையுள் ஆதியேயனை அஞ்சல் என்று அருளாய், ஆதியேயனை அஞ்சல் என்று அருளாய், ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏரே, ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏரே.
திருச்சிற்றம்பலம். இதனுடைய ராகம் காம்போதி ராகம், தக்கேசி பண். நிறைய இடங்கள்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தக்கேசி பண்ணையே கையாளுகிறார். அப்படி ஒரு அற்புதமான சாரீரத்தை சிவபெருமான் அவருக்கு அருளி உள்ளார். கோதிலா அப்படின்னா குற்றம் இல்லாத அப்படின்னு அர்த்தம். கோலம் அப்படின்னா அழகு, அதாவது தோற்றம், அழகான தோற்றம், அதான் கோலம்னு சொல்லுவாங்க. கோ அப்படின்னா தலைவர் அப்படின்னு அர்த்தம். இமையோர்கள்னா தெரியும், வானவர்கள். பசுபதி அப்படின்னா ஆன்மாக்களினுடைய தலைவன். பரமா அப்படின்னா மேலானவரே, பரமேஸ்வரா, பரமான் மேலான பெருமானே அப்படின்னு. ஆதி என்ன முழு முதற் பொருள். ஆக இந்த பாடல்ல பெருமான் நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, சிவபெருமான் குற்றமற்ற அமுதம் போன்றவரே அப்படின்னு வர்ணனை பண்ணி பாடுகிறார் பெருமானருடைய அருளை. சிவபெருமான் குற்றமற்ற அமுதம் போன்றவர், அதாவது அருள் வடிவமே ஆனவர் சிவபெருமான். அதை தான் இந்த பாட்டில் சொல்றார். தேவர்களுடைய தலைவரே அப்படிங்கிறாரு. அதான் இமையோர் தொழும் கோவே அப்படிங்கிறாரு. தேவர்களுடைய தலைவராக சிவபெருமான் உள்ளார். அதை தான் இங்கே இந்த பாட்டில் சொல்றாரு. அடுத்தபடியாக உமையை இடப்பாகத்தில் உடையவரே அப்படிங்கிறாரு. உயிர்களின் தலைவரே, பசுபதி அப்படின்னா உயிர்களுடைய தலைவர். அப்படி நன்மைகளை செய்கின்ற பரம்பொருளே அப்படிங்கிறார். தங்களை அன்றி வேறு உறவினர் யாரும் இல்லை, அஞ்சேல் என்று சொல்லி எனக்கு அருள் செய்வீராக அப்படின்னு இந்த பாட்டில் சிவபெருமானாரிடத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வேண்டுகிறார். அதுதான் இந்த பாடல். பாதையில் நம்ம செல்கின்ற பாதையில் மேடு பள்ளங்கள் வரும், உலக வாழ்வில் இன்ப துன்பங்கள் வரும். இது உலகத்தினுடைய இயற்கை. அப்படி துன்பங்கள் வரும்பொழுது நாம் துவண்டு விடாமல் இருக்க இது போன்ற பாடல்கள் பெரிதும் துணை செய்யும். சிவபெருமானே, உன்னை என்று எனக்கு யார் துணை இருக்கிறார் அப்படின்னு அவர்கிட்ட நம்ம அஞ்சே பயப்பட அப்படின்னு எனக்கு நீ ஆறுதல் சொல்ல வேண்டும் சுவாமி அப்படின்னு சுவாமி கிட்ட பேசுறது போலவே இந்த பாடல் பாடுகிறார். இந்த மாதிரிலாம் நம்ம பாடும்பொழுது நம்ம மன இறுக்கம் ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி பாடல்கள் நம்ம பாடும்பொழுது சிவபெருமான் நம்ம கூடவே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ளே ஏற்படும். மறுநாள் ஒரு தெளிவு மனதில் தோன்றும். இந்த அப்படி ஒரு பாடல் மனதுக்கு வலிமையை கொடுக்குகின்ற இந்த பாடல், இந்த பாடலுக்கு மனதுக்கு வலிமையை உண்டு செய்யும் என்பதை அவரவர் அனுபவத்தால் அறியலாம் என்ற ஒரு அற்புதமான ஒரு கருத்தை இங்கு நாம் உணர வேண்டும். கவலையை போக்கும் அரிய மருந்து இந்த பாடல். இந்த பாடல் அதுதான் சொல்றாரு சுவாமி குற்றமற்ற பெருமானே, அதுதான் சொல்றாரு. குற்றமற்ற பெருமானே, அமுதம் போன்றவரே, அப்படி அருளே வடிவமான தேவரே, தேவர்களுக்கெல்லாம் தலைவரே, உமையை ஒரு பாகத்தில் உடையவரே, உயிர்களினுடைய தலைவரே, நன்மைகளை செய்கின்ற பரம்பொருளே, தாங்களையன்றி வேறு உறவினர் யாரும் இல்லை அஞ்சேல் என்று சொல்லி எனக்கு அருள் செய்வீராக. இடத்துல நமக்கு உற்ற துணையாகவும் சிவபெருமான் நமக்கு அவரே உறுதுணையாகவும் எண்ணி நாம் திருமுறை பாடல்களை அவரிடத்திலே சமர்ப்பணம் செய்து நம்மளுடைய மன இறுக்கத்தை போக்கிக் கொள்ளலாம். அடுத்தபடியாக அருள் திரு மாணிக்க வாசக பெருமானார் அருளி செய்த திருவாசகம் 45 யாத்துல முதல் பாடலை சிந்திப்பதற்கு இன்னைக்கு நமக்கு சிவபெருமான் திருவருள் வழங்கியிருக்கிறார். பெருமானார் தில்லையிலே எழுந்தருள் இருக்கின்ற காலத்துல தம்மை போலவே அடியார்கள் பலரையும் அழைத்து இந்த பொய் மாய பிறவியை விட்டு திருவடிச் சாருங்காலம் வந்துவிட்டது, நாமெல்லாம் போவோம் வாருங்கள் என்று அழைக்கும் முறையில் இதனை அருளிச் செய்கிறார்கள் மாணிக்கவாசக பெருமான். யாத்திரை அப்படி என்றால் பயணம். தம்முடன் வருவோரையும் அழைத்து கொண்டு அப்படி பயணம் போவது அறிவிக்கும், பயணம் போவதை அறிவிக்கும் 10 பொய்யில்லாத பாவத்தை விட்டு சிவன் திருவடிக்கீழ் அவனுடைய புகும் காலம் புணர்ந்தது எற்கு இங்கு அவருக்கு அங்க வந்துருச்சு. அப்படி அதோட மட்டும் இல்லாம எல்லோரும் வருக என கருணையினால் அழைத்திடல் யாத்திரை பத்தாகும் என்பதாம் பழைய புராணம். அவருக்கு கிடைத்த சிவானந்த எல்லோரும் பருக வேண்டும் என்பது போல யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வாருங்கள் நாமும் சிவபெருமானாருடைய திருவடிக்கு போவோம் அப்படின்னு அழைப்பது போல யாத்திரைக்கு போறது போல நம்மையும் சிவனருள் இன்பத்திலே மூழ்கச் செய்வதற்காக இங்கே நம்மை அழைக்கிறார் மாணிக்கவாசக பெருந்தகையார். இவை அனைத்தையும் ஒருங்கு என்ன தன் அளவில் ஆனது அன்றி தன்னை சார்ந்தவர்களுக்கும் வாரி வழங்கும் சரத்தாய் மிக இறைவன் அழைக்கப்பட்ட நம் அடியார்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு திருவடிக்கு யாத்திரை செல்லுதலை அறிவிப்பது என்பது கருத்து. அடியார்களை எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு சிவபெருமான் திருவடி போகிற பொழுது நம்ம எல்லாம் என்ன சொல்லி கொண்டு போகிறோம் பெருமானாருடைய புகழை அப்படிங்கிறது தான் இந்த பாட்டில் உடைய கருத்தாக இங்கே சொல்கிறார். தெரிந்த அளவில் பாடி அடியார் பெருமக்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் இதுவை நாம் சிந்திக்கிறோம்.
பூவார் சென் புயங்கப் பெருமான் சிறியோமை, பூவார் சென்னி மன்னம் புயங்கப் பெருமான் சிறியோமை, ஓவாதுள் கலந்துணர்வாய் ஊருக்கும் வெள்ளை கருணையினால், ஓவாது உள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ள கருணையினால், ஆவா என்னப்பட்ட அன்பாய் ஆட்பட்டீர் வந்தோரு படுமின், ஆவா என்னப்பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்தோரு படுமின், போவோம் காலம் வந்தது கான் பொய்விட்டுடையான் கடல் புகவே, போவோம் காலம் வந்தது கான் பொய் விட்டு உடையான் கழல் புகவே. திருச்சிற்றம்பலம். பூவார் சென்னி மன்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாது உள்ளம் உணர்வாய உருக்கும் வெள்ளை வெள்ளக் கருணையினால் அப்படிங்கிறாரு. இந்த பாடலுக்கு சுவாமி தொண்டர்களே, சிவபெருமானால் யாம் அழைக்கப் பெற்று திருவடிக்கண் புகும் காலம் வந்தது, வந்து ஒன்று கூடுங்கள், நாமெல்லாம் சிவபெருமானாருடைய திருவடிக்கு போவோம் என்கிறார் என்பது கருத்து. அன்புடையவர்களாகிய சிவனடி அன்பு உடையவர்களாகி சிவனடிக்கு ஆட்பட்ட பூவார் சென்னி மன்னி எம் உடைய மன்னனும் பாம்பை அணிந்த எம் பெருமானும் அழகிய சிவபெருமான் சிறியோமாகிய எம்மை இடைவிடாது எம் உள்ளத்தில் உணர்வாகி எம்மை உருக்கும் வெள்ளம் போன்ற கருணையினால் ஆ வா என்று அவரால் அழைக்கப்பட்டு பொய்யான இந்த உலக வாழ்வை விட்டு எம்முடைய பர சிவனது திரு அன்பு புகும் காலம் வந்தது, போவோம் வந்து ஒன்று சேருங்கள் அப்படின்னு நம்மளை மாதிரி ஆன்மாக்களை சிவபெருமான் திருவடிக்கு அழைக்கிறார் மாணிக்க வாசக பெருமான். அன்பர்கள் அர்ச்சனை செய்ய கொன்றை முதலிய பூக்கள் நிறைந்து விளங்கும் பூவார் சென்னி அப்படின்னு சொல்றாரு மாணிக்க வாசக பெருமான். மெழுகு தீயின் சார்பை விட்டு விலகின் இறுகி விடுவது போல உயிர்களோடு கலந்திருக்கும் தன்மை இல்லையானால் எங்கே உணர்விழந்து தீச்சார்பு பெற்று கெட்டொழியுமோ என இடைவிடாது கலந்து ஞானமாய் திகழ்கின்றார், உயிர்களை உருக வைக்கின்றார் என்பார். ஓவாது உள்ளம் கலந்து உணர்வாய் உருக்கும் அப்படின்னார். சிவபெருமான் நம்மளை அந்த மாதிரி உருக்குகிறார். இந்த பாடல் உள்ளம் கலந்து உணர்வாய் உருகும் கருணை என அனுபவத்து போவோம் என்ற யாத்திரை விருப்பத்தை தெரிவித்தல் காண்க. எல்லாரையும் கூப்பிடுறாரு சிவபெருமான்கிட்ட, வாங்க இந்த பொய்யான வாழ்க்கை போவோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த திருவாசக பாடல்ல சிவபெருமானாருடைய திருவடிக்கு நாம் எல்லாம் போவோம் வாருங்கள் அப்படின்னு அழைக்கிறாரு. அதே போல நாமும் இந்த பூக்கள் நிறைந்த நம்மளுடைய புயங்க பெருமான் அவருடைய அடிக்கு போவும் காலம் வந்துவிட்டது. திருவாசக பாடல்களை பாடி நாமும் சிவபெருமானாருடைய திருவடிக்கு மாணிக்க வாசகர் நம்மை எல்லாம் அழைக்கிறார். இது போன்ற திருமுறை பாடல்களை, திருவாசக பாடல்களை பொருள் உணர்ந்து சிவபெருமானாரிடத்திலே நாம் விண்ணப்பம் செய்தோமேயானால் நமக்கு சிவபெருமானாருடைய திருவடி நிழலில் நமக்கு ஒரு இடம் உண்டு என்பதை நாம் மனதால் உணர்ந்து இது போன்ற திருமுறை பாடல்களை தினம் ஒரு பாடலை காதால் கேட்டும் மனத்தால் சிந்தித்தும் பெரும்பற்ற புலியூரானை நாம் நினைந்தோம் என்ற ஒரு நினைவோடு நாம் உறங்கினோமேயானால் நமக்கு சிவபெருமான் எல்லா நன்மைகளையும் நமக்கு உற்ற துணையாக இருப்பார் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய். பிழை ஏதிருந்தாலும் சிறியனை மன்னித்தருள வேண்டும். சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். செல்ல ஆங்காவது என்னன்னு தெரியல.